ஹாய் காய்ஸ், மச மசன்னு நிற்காம மசாலா பூரி செய்யலாமா? எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மார்னிங்கே பட்டாணி ஊற வச்சுருங்க. அதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு பெருசாக இருந்தால், சின்னதாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி 3லேருந்து 4 விசில் விட்டு வேக வச்சுருங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து புதினா ஒரு புடி, கொத்தமல்லி வந்து ஒரு புடி, வெங்காயம் 1, தக்காளி 1, பூண்டு ஒரு 4லேருந்து 5 பீஸ், சின்ன இஞ்சி துண்டு, 4 பச்சை மிளகா. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பட்டை, ஒரு 2 இல்லை 3 லவங்கமும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்ல வாசனையை கொடுக்கும். நம்ம இதெல்லாம் போட்டாலே கரம் மசாலாலாம் போட தேவையில்லை. இதையும் போட்டுட்டு சீரகம் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி, பச்சை மிளகா வந்து நான் காரத்துக்கு சும்மா ஒரு 4 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரீட் சைடில் செய்கிற மாதிரியே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல, நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்ல. இப்போ க்ரீன் சில்லிலாம் போட்டு தக்காளி ஒன்று பெரிய தக்காளியாக எடுத்து அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆறிட்டது ஒன்றே அரைச்சிக்கோங்க. ஒரு புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைக்கும்போது அப்படி ஒரு வாசனையாக இருக்கும் சூப்பராக. அந்த அரைச்சதுலேயே அந்த ஸ்மெல் நல்லா வந்துடும். இப்போ வந்து விசில் அடங்கிடுச்சு. பட்டாணி உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கணும்ல, அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, கடல் பாசி, மெயினே இந்த கடல் பாசி தாங்க கண்டிப்பாக போடணும், டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். போட்டுட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம்ல, அதை எடுத்து ஊற்றிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி பட்டாணியில் சால்ட்டு போட்டிருக்கேன். இந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்குள்ள இதுக்கு தேவையான சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சில்லி பவுட்ரு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்கு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும் கைஸ். இது இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஆல்ரெடி நம்ம விதைக்கிட்டதுனால ரொம்ப ஓவராகவும் கொதிக்க தேவையில்லை, ஓரளவு கொதிச்சா போதும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல பட்டாணியும் உருளைக்கிழங்கும், அதை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க ஸ்மாஷர் வச்சு. நல்லா ஃபைனாக பண்ணணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒன்று பாதியமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப இதுவாயிட்டாலும் ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒன்று பாதியமாக மசிச்சுட்டு அதை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும் கைஸ். நல்லா கொதிச்சா தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சாட் மசாலா இருந்தால் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபியூ லெமன் ட்ராப்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நான் ஆல்ரெடி பூரிலாம் வறுத்து வச்சுட்டேன். இந்த பூரியை உடச்சி போட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவின கேரட், கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது போட்டுட்டு இந்த பட்டாணி குருமாவை மேலே ஊற்றிட்டு லைட்டாக ஓம் பொடி போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.